சண்டே தோசை தான் சுட்டிருக்கேன். மிளகா பொடி போட்டு அது நல்லா நெய் எண்ணெய்லாம் விட்டு, நேற்று செஞ்ச உருளைக்கிழங்கு மசாலா இருந்தது, அதே வச்சு மசால் தோசை சுட்டாச்சு. எப்பவுமே கொஞ்சம் அதிகமாக செஞ்சு வச்சுட்டு மறுநாள் அது இருந்தால் நான் தோசை தான் செய்வேன். முதல் நாள் பூரி சப்பாத்தி எதாவது பண்ணியிருப்பேன். இப்போ அதுக்கு நல்லா தேங்காய் பொட்டுக்கடலை சட்னி கொஞ்சம் பண்ணியிருக்கோம். நல்லாயிருக்கும் ரெண்டுத்துக்குமே டேஸ்டியாக. இது என்னோடய பிளேட், ஒரு தோசை தான் நான் எடுத்துன்னு வந்திருக்கேன். கொஞ்சம் நெய் எண்ணெய்லாம் கொஞ்சம் தாராளமாக விட்டால் தான் தோசை ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது, மொறு மொறு மொறுன்னு நல்லாவே கிறிஸ்பியாகவே இருக்கும். நான் வந்து கொஞ்சம் சட்னியை கூட ஊற்றிட்டதுனால அது கொஞ்சம் இதாகிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி எடுத்து வைக்கப்போ நல்லா இருந்தது தோசை. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom six Mom sixty. இன்றைக்கி வந்து சண்டே, ஞாயிற்றுக்கிழமை, மணி ஒன்று அஞ்சு ஆகிடுச்சு. இப்போ தான் வந்து பையன் மட்டன் வாங்கிட்டு வந்தான், ஒரு கால் கிலோ. இதில் பார்த்தீங்கன்னா இவ்வளவும் எலும்பு கறி தனியாக பிரித்து வச்சுருக்கேன். இப்போ இவ்வளோலாம் என்னால் சாப்பிட முடியாது. அதனால் இந்த கறி மட்டும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு இது மட்டும் நான் குழம்பு செஞ்சுக்க போகிறேன். இப்போ வந்து குக்கரில் வந்து அந்த எலும்பு பீஸ் மட்டும் போட்டுட்டேன், போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு அரை ஸ்பூன் இருக்குது, அது போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூனில் தான் போடலாம். இதில் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் வந்து மிளகும் போட போகிறேன் நான், அதனால் மிளகாய் தூள் வந்து குழம்பு தான் நம்ம செய்கிறோம். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், தனியா பவுடர் ஒரு ஸ்பூனு, இது கொஞ்சமாக உப்பு இவ்வளோ போடலாம். அது கூட முக்கியமான ஒன்று போடணும், கொட்டாங்குச்சி ஓடு மூணு துண்டாக கிடச்சிது. நீங்கள் ஒரு துண்டாக இருந்தாலும் உடச்சி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு ஏழு விசில் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மரில் போட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேகணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இது வந்து பிரியாணி மசாலா போட்டு கொஞ்சம் போடுறேன். இந்த மட்டன் மசாலா போடுற எதுனாலும் போட்டுக்கோங்க. சின்ன ஸ்பூனில் தான் அரை ஸ்பூன். மூடியாச்சு. ஒரு ஏழு விசிலும் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மரில் போட்டு ஆஃப் பண்ணுவோம். உங்களுக்கு எவ்வளோ வேக்காடுன்னு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இது வந்து இப்போ தான் ரைஸ் கழுவி இப்போ தான் போட்டேன். போட்டுட்டு தான் அந்த மட்டன் போட்டேன். இது குக்கர் நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா ஒரு அஞ்சாறு விசிலும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து சிம்மரில் போட்டு எடுத்துட்டேன். ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் போட்டுக்கிறேன். இதில் வந்து ரெண்டு லவங்கம், ஒரு பிரிஞ்சி இலை, பட்டை, சோம்பு கொஞ்சம். இது வந்து சின்ன வெங்காயம் நச்சு வச்சுருக்கேன் ஒரு கையளவுக்கு, ஒரு ரெண்டு தக்காளி, கொத்தமல்லி என்கிட்ட இல்லை, வெறுமனே கருவேப்பிலை தான் வச்சுருக்கேன். இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் நான் சீப்பாக விற்கும்போது நம்மளை போல சென்னை வாசிங்கெல்லாம் வாசி வாசிங்கெல்லாம் வாங்கி வந்து யூஸ் பண்ணணும். ஏன்னா எப்போவுமே விலை அதிகம் தான். அது கொஞ்சம் சீப்பாக கிடைக்கிறப்போ நம்ம வாங்கி யூஸ் பண்ணால் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நமக்கு இங்கே ரேட் அதிகம் தொட்டு நம்ம வாங்க மாட்டேங்கிறோம்.
அது இங்கே வதங்கட்டும். அதுக்குள்ளே இங்கே வந்து காலிஃப்ளவர் நல்லா ஒரு கை அளவு இருக்க மாதிரி எடுத்து வச்சுருக்கேன் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பிடி இருக்கும். இதில் ஒரு பிடி, இதில் ஒரு பிடி. ஏன்னா காய் வேணும் எனக்கு சாப்பிட. இதிலே போட்டால் நான் அதையே வச்சு சாப்பிட்டுக்க, வேறு பொரியல் கிரியல் செய்ய வேண்டியதில்லை. நிறைய முறை நான் வீடியோஸில் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி சுகர் இருக்கவங்க தனியாக வந்து வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் இருப்போம், கண்டிப்பாக காய் செய்ய கஷ்டப்படுவாங்க. எப்படி இருந்தாலும் நம்மளே நமக்கு செஞ்சு கஷ்டப்படும் போது மற்றவங்க செய்யணும்னா கொஞ்சம் கஷ்டம்தான் படுவாங்க. அதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு பண்ணி சாப்பிட்டா நமக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே ஹெல்த்தி. அந்த மாதிரி நான்வெஜ் கூட காய்கறி சேர்க்கறது டேஸ்ட்டாக கூட இருக்கும். நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்தே அப்படி பழக்கம். எங்கள் அம்மா வீட்டிலலாம் அப்படி காய் சேர்த்து தான் நம்ம நிறைய பேர் உருளைக்கிழங்கு தான் சேர்ப்பாங்க. பட் நாங்கள் அதிகமாக உருளைக்கிழங்குலாம் எடுக்க மாட்டோம். அப்போல்லாம் எங்கள் அப்பாவுக்கு சுகர் இருந்தது, அதனால காய்கறி சேர்த்து செய்வாங்க, நல்லாவே இருக்கும். கூட காயும் செய்வாங்க. எப்படி ஏதாவது ஒரு கத்திரிக்காவோ ஏதோ ஒன்று போடுவாங்க. இப்போ வந்து காலிஃப்ளவர் சுடுதண்ணியில தான் போட்டு வச்சுருந்தேன், அதை இதிலே சேர்த்துக்கலாம். இதுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போடுறேன், ஏன்னா ஏற்கனவே மட்டனில் போட்டுக்கோம். இது கொஞ்சம் மிளகு தூளாக சேர்த்துக்கலாம். நான் மிளகெல்லாம் அரைச்சி போடலை, அதுக்கு பதில் மிளகு தூளாகவே சேர்க்க போகிறேன். நல்லா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு இந்த அளவுக்கு போட்டு அவ்வளோதான். நல்லா வதக்கிட்டு இங்கே மட்டன் வந்து வெந்திருக்கான்னு பார்க்கலாம். ஸ்டீம் எல்லாம் இறங்கிடுச்சு. இன்னும் இத்தினூண்டு போட்டு செஞ்சுருக்காங்களேன்னு பார்த்தா அந்த கறியை விட அதிகமாக தான் காயை சேர்த்து வச்சுருக்காங்க. நம்ம என்ன பண்ண, இவன் வந்து பார்த்தீங்கன்னா பையன் ஒரு கொழுப்பு எதுவுமே வாங்க மாட்டான், சாப்பிடக்கூடாதான். பட் குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் அந்த மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட்டாகவே இருக்கும். வெந்துருச்சா மட்டும் பார்க்கலாம். இது ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம இந்த மட்டனில் சேர்த்துடலாம். கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது காய், சரி போட்டோம், என்ன செய்யுது. அதை எடுத்து எடுத்து வச்சு அதுவும் கெட்டு போகிற மாதிரி ஆகிடுது, அதுக்காக போட்டு விட்டேன். எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தண்ணி வேண்டிய அளவு சேர்த்துட்டேன். இந்த காலிஃப்ளவர் எல்லாம் வெந்து நல்லா இதாகி வரணும். மூடி வைக்கலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் சிம்மரில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இங்கே வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே கொச்சிட்டே இருக்குது. காலிஃப்ளவர் வெந்துருச்சா பார்க்கலாம். காலிஃப்ளவர் நல்லா வெந்துடுச்சு. அவ்வளோதான். ரொம்ப குழம்பு வைக்காமல் தேங்காயெல்லாம் சேர்க்காம நான் லிமிட்டாக சேர்த்து கொஞ்சம் மிளகு தூளையே போட்டிருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டு நம்மளோட கருவேப்பிலை மட்டும் போட்டுக்கலாம். வில்லேஜ்லலாம் கொத்தமல்லியே கிடைக்காது. அவங்கெல்லாம் அந்த காலத்தில் வெறும் கருவேப்பிலை தான் இப்பயும் கூட தாளிக்கிறாங்க. இப்போ நம்மளோட மட்டன் எலும்பு போட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அடுத்து இங்கே வந்துட்டு ரைஸுமே வந்து வார்மர் போயிடுச்சு. வந்து கழுவி வச்சுட்டு தான் நான் மட்டன் அலசவே போனேன். வெந்துருச்சு குழம்பு. அப்புறமா தயிர் வீட்டில் ஒரு ஊற்றி இவ்வளோதான். ரசம் கூட எனக்கு வைக்கல. நான் பார்த்துருப்பீங்க, எனக்கு சாப்பிட்ற சாப்பாடு கம்மி தான். அதில் ரசம்லாம் ஊற்றி சாப்பிட முடியாது. வெறுமனே குழம்பே ஊற்றி காய வச்சு சாப்பிட்டுக்க வேண்டியதான். ஒரு எக்கு ஒன்று பாயில் பண்ணி வச்சுருக்கேன். பொண்ணுக்கு அவள் தோசை ஊற்றி சாப்பிட்டுப்பா. ஏன்னா அவள் வந்து மட்டன் சாப்பிட மாட்டாங்க என் பசங்க ரெண்டு பேருமே சொல்லியிருக்கேன். அதனால எனக்கு பசி இல்லாத மாதிரி கொய்யாப்பழம் சாப்பிட்டேன். அதை சாப்பிட்டுக்கிட்டே தான் இந்த வேலையை பார்க்கறதுக்கு எனக்கு அது உதவிச்சு. இல்லைன்னா கை வந்து விட விடன்னு ஆகிடும். இப்போது நம்மளோட நிறைய காலிஃப்ளவரை போட்டு வச்சுட்டேன். இந்த எலும்பும் மெல்லவும் மெல்ல முடியாது, சும்மா அப்படியே சப்பிட்டு போட்ட வேண்டியது தான்.
காயை மட்டும் கொஞ்சம் நிறையா அள்ளி வச்சுக்கிட்டு எவ்வளோ போட்டு வச்சுக்கணும் பார்த்தீங்களா? சாப்பாடு கம்மி தான், அவ்வளோதான். நிறைய போட்டிருக்கேன் நினைக்காது, எலும்பு துண்டு தான் அது எல்லாமே, கறியெல்லாம் ஒன்றுமே இருக்காது. அவ்வளோதான். தயிர் இருக்குது, எடுத்து போய் சாப்பிட வேண்டியது தான். செஞ்சுட்டேன், சாப்பிட்டு பார்ப்போம். இது வந்து பார்த்தா குழம்பு மாதிரி திக்காக இல்லை, தண்ணியாக ஒரு எலும்பு ரசம் சொல்லலாம், இந்த மாதிரி தான் இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம். கறியெல்லாம் நல்லா தான் வெந்திருக்குது. எங்கே கறிக்குது, வெறும் எலும்பு தான். அப்படியே சப்பிட்டு எடுத்து போட்டுற வேண்டியது தான். நல்லா பூ மாதிரி வெந்திருக்கு. சாப்பிட்டு முடிக்க வேண்டியது தான். ரசம் கூட இல்லை. நீங்கள் நினைக்கலாம் என்ன ரசம் வைக்காமல் மட்டன்லாம் குழம்பு வச்சு, ஒரு வழி கிடையாது, அப்படியே திங்க வேண்டியது தான்.